ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு காய்கறியை பத்தி தாங்க பேச போறோம். அதுதான் முள்ளங்கி. முள்ளங்கியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். முள்ளங்கி ஒரு சாதாரண காய்கறி இல்லைங்க, இது ஒரு இயற்கையான மருந்து மாதிரி தான். இது உடலுக்கு நச்சுக்களை வெளியேற்றும், ஜீரணத்தை சரி செய்யும், தோலுக்கு பளபளப்பை தரும், உடல் எடையை குறைக்கும் ஒரு அற்புதமான காய்கறி. ஆனா அதே சமயம் சிலருக்கு இது சரியான அளவுல எடுத்துக்கொள்ளாம இருந்தா பக்க விளைவுகளையும் தரும். அந்த நன்மை தீமைகள் எல்லாத்த பத்தியும் இன்னைக்கு நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேர்ல இருந்து கிடைக்கிற இந்த முள்ளங்கியை உணவுல சேர்த்துக்கொள்வதன் மூலம் ரத்த சர்க்கரை மற்றும் ரத்த அழுத்த அளவுகளை குறைக்க முடியும். அதோட முள்ளங்கியில ஆரோக்கியமான செரிமானத்துக்கு உதவுற ரசாயனங்கள் அடங்கி இருக்கு. மேலும் முள்ளங்கியை தினசரி உணவுல சேர்த்துக்கொள்வதன் மூலம் கல்லீரல் கோளாறுகளை சரி செய்ய இயலும். நீர்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச காய்கறியான முள்ளங்கியில வெள்ளரிக்காயில உள்ளது போன்ற அதிக அளவு நீர் இருக்குங்க. அதாவது 100 கிராம் முள்ளங்கியில 93.5 கிராம் நீர்ச்சத்து இருக்கு அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இத்தகைய முள்ளங்கியை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இப்ப நான் சொல்றேன். மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி முள்ளங்கியை ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துவோம். முள்ளங்கி அப்படின்றது ஆங்கிலத்துல ரேடிஷ் அப்படின்னு சொல்லப்படுது. இது பெரும்பாலும் சிவப்பு, வெள்ளை, ஊதா நிறங்கள்ல கிடைக்குது. இந்தியா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டு வருது. முள்ளங்கி ஒரு வேர்க்காய்கறி வகைங்க. அதாவது நிலத்தடியில வளரும் ஒரு காய்கறின்னு சொல்லப்படுது. இந்த முள்ளங்கியோட வகைகள் வெள்ளை முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, கருப்பு முள்ளங்கி, ஜப்பனீஸ் டைகான் முள்ளங்கி, இப்படி 4 வகையில இருக்கு. முள்ளங்கியில நடந்திருக்கிற ஊட்டச்சத்துக்கள் vitamin C, vitamin B6, folate, calcium, potassium, magnesium, iron, fibre. இது ரொம்பவே குறைந்த கலோரியை கொண்டது. அதனால இதை டயட் பிளான்ல சேர்த்தா உடல் எடை குறைய உதவியா இருக்கும். 100 கிராம் முள்ளங்கில இருக்கிற ஊட்டச்சத்துக்களோட அளவு என்ன தெரியுமா? கலோரிகள் 16 கிலோ கலோரி, மொத்த கொழுப்பு 0.1 gram, sodium 39 milligram, potassium 233 milligram, carbohydrate 34 gram, நார்ச்சத்து 1.6 கிராம், சர்க்கரை 1.9 கிராம், புரதச்சத்து 0.7 கிராம், வைட்டமின் சி 24%, கால்சியம் 2%, இரும்பு சத்து 1%, வைட்டமின் B6 5%, magnesium 2%. இந்த முள்ளங்கி அதோட நிறம், வடிவம் மற்றும் அளவை பொறுத்து பல வகையில இருக்குங்க. சில பொதுவான முள்ளங்கி வகை என்னென்னு இப்ப நான் சொல்றேன். சிவப்பு நிற முள்ளங்கி. இந்த வகை முள்ளங்கியில தோல் சிவப்பு நிறத்திலையும் அதோட சதை வெள்ளை நிறத்திலையும் இருக்கும். இது இனிப்பு அப்படி இல்லைன்னா கார சுவையோட தான் இருக்கும். டைகான் முள்ளங்கி. ஜப்பான் மற்றும் சீனாவை பூர்வீகமாக கொண்ட இந்த டைகான் வகை முள்ளங்கி ஆசிய உணவு வகைகள்ல பிரதானமாவே இருக்கு. இதனை ஜப்பான் முள்ளங்கி அப்படி இல்லைன்னா சீன டர்னிப் முள்ளங்கி அப்படின்னு அழைப்பாங்க. இந்த வகை முள்ளங்கிகள் நீளமா இல்லாம சற்று உருளை வடிவுல இருக்கும். முள்ளங்கியோட ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? செரிமான ஆரோக்கியம். முள்ளங்கியில உள்ள உயர்தர நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவதோட மலச்சிக்கலை தவிர்க்கவும் உதவுது. அதோட முள்ளங்கி இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் வயிற்று புண்களை ஆற்றவும் உதவியா இருக்கு.
சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவியா இருக்கு. முள்ளங்கியில அதிக அளவு நீரிழிவு எதிர்ப்பு குணங்கள் நிரம்பி இருக்குங்க. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுறதோட குளுக்கோஸ் உறிஞ்சுதல் மற்றும் இன்சுலின் வினைத்திறனை அதிகரிக்கவும் வகை 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவியா இருக்கு. முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிட்றது ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க உதவியா இருக்கும். நீரேற்றமாகவும் வச்சிருக்கும். உடலை நீரேற்றமா வச்சிருக்க முள்ளங்கி உதவியா இருக்குங்க. 100 கிராம் முள்ளங்கியில 93.5 கிராம் நீர்ச்சத்து தான் இருக்கு. முள்ளங்கியை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கும்னு சொல்லப்படுது. நீரேற்றத்துக்கு மட்டும் இல்லாம உடல்ல வெப்பநிலை கட்டுப்பாடு, சுழற்சிக்கும் இது உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. முள்ளங்கியில உள்ள ஆந்தோசைனின்கள் இதய ஆரோக்கியத்துக்கு உதவும். அதோட தினசரி உணவுல முள்ளங்கியை சேர்த்துக் கொள்வதன் மூலம் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் செய்யலாம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இதுல அதிகமா இருக்கு. முள்ளங்கியில ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிக அளவுல உள்ளதா பல ஆய்வுகள் கூறுதுங்க. இந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரல், பெருங்குடல், கர்ப்பப்பை, புரோஸ்டேட், நுரையீரல் புற்றுநோய்கள்ல இருந்து உங்களை காக்கவும் உதவியா இருக்கும். முள்ளங்கி இலை சாறு குறிப்பிட்ட மார்பக புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்கவும் உதவும் அப்படின்னு ஆய்வாளர்கள் கூறுறாங்க. கல்லீரல் செயல்பாடுல உதவியா இருக்கு. முள்ளங்கில இண்டோல் 3 கார்பினோல் மற்றும் மெத்தியோல் தியோ 3 பியூட்டனைல் ஐசோதியோசைனேட் அப்படின்ற சேர்மங்கள் இருக்கு. இது உங்களோட கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை அகற்றவும் என்சைம்களை தூண்டவும் உதவியா இருக்கு. ரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க உதவியா இருக்குங்க. முள்ளங்கியில அதிக அளவு பொட்டாசியம் இருக்கு. இது உங்களோட ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. அதோட ரத்த நாளங்களை ஆரோக்கியமா வச்சிருக்கவும் உதவுது. கொலாஜன் உற்பத்தியையும் அதிகரிக்குது. இந்த முள்ளங்கி ரத்த சிவப்பணுக்களின் சேதத்தை கட்டுப்படுத்தவும் ரத்தத்துக்கு செல்லும் ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரிக்கவும் உதவியா இருக்குன்னு சொல்லப்படுது. நச்சு நீக்கம் செய்துங்க. முள்ளங்கி சாப்பிட்றது கல்லீரல் மற்றும் வயிற்றுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முள்ளங்கி சக்தி வாய்ந்த நச்சு நீக்கிய செயல்படுறதோட மட்டும் இல்லாம மஞ்சள் காமாலையால ஏற்படுற ரத்த சிவப்பணுக்களின் அழிவை குறைச்சி ரத்தத்தை நச்சு நீக்கம் செஞ்சு சுத்தம் செய்யவும் உதவியா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்குது. தினசரி உணவுல அரை கப் முள்ளங்கியை சேர்த்துக் கொள்றதன் மூலம் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியும். தினசரிக்கு தேவையான வைட்டமின் சில 15% அரை கப் முள்ளங்கில இருந்தே நமக்கு கிடைச்சிருங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம வளர்ச்சிதை மாற்றத்தையும் கட்டுப்படுத்தவும் உதவுது. மேலும் உடல்ல உள்ள கொழுப்பை ஆற்றலா மாற்றி உடல்ல ஆற்றலை அதிகரிக்கவும் உதவுதுங்க. சருமத்தோட தோற்றத்தை மேம்படுத்துது. முள்ளங்கியில உள்ள வைட்டமின் சி, துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற கனிம ஊட்டச்சத்துக்கள் சரும வறட்சி, முகப்பரு மற்றும் சருமத்துல ஏற்படுற சொடிகளை எடுத்து போராட உதவுது. முள்ளங்கியில உள்ள அதிக நீரடக்கம் சருமத்தை ஈரப்பதமாகவும் வச்சிருக்கு. முகத்துக்கு பயன்படுத்தப்படுது. ஃபேஸ் மாஸ்க், ஃபேஸ் பேக்காக கூட இந்த முள்ளங்கியை நம்ம பயன்படுத்தி உருவாக்கலாம். இதன் மூலம் சருமத்தோட ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கொள்ள முடியுங்க. முள்ளங்கியோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம். ஆனா இந்த முள்ளங்கியில கூட சில பக்க விளைவுகள் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முள்ளங்கியில பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலுமே சிலர் முள்ளங்கி சாப்பிட்றதை தவிர்த்துடணுங்க. ஏன்னா சில பிரச்சனை உள்ளவங்க முள்ளங்கி எடுத்துக்கொள்வதால அவங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. யாரெல்லாம் முள்ளங்கி சாப்பிடக்கூடாது தெரியுமா? வாயு பிரச்சனை இருக்கிறவங்க. வாயு பிரச்சனை உள்ளவங்க இரவு நேரத்துல முள்ளங்கி சாப்பிட்றதை தவிர்க்கணுங்க. இல்லைன்னா வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுறதோட இரைப்பை அழற்சி உண்டாகி தூக்கமும் கெடும். அதோட முள்ளங்கியை சாப்பிடுவதால உடல்ல வாயு உருவாகி உடல்ல வலியையும் உண்டாக்கும். இதனால வாயு பிரச்சனை உள்ளவங்க அதிக அளவு முள்ளங்கி சாப்பிட்றதை தவிர்க்கணுங்க. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க அதிக அளவு நீர்ச்சத்து கொண்ட முள்ளங்கியை அதிகமா எடுத்துக்கொள்வதை தவிர்க்கணும். அதோட முள்ளங்கியில அதிக அளவு பொட்டாசியம் இருக்கிறதால இது சிறுநீரகத்துக்கு நல்லது இல்லைங்க. ஏற்கனவே சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க அதிக அளவுல முள்ளங்கி எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் மோசமாகும் அப்படின்றத மறந்துடாதீங்க. குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க. முள்ளங்கியை அதிக அளவுல உட்கொள்றதால குறைந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை உள்ளவங்களுக்கு மேலும் ரத்த அழுத்தம் குறையக்கூடும். ஸோ குறைந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கிறவங்க முள்ளங்கியை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா மயக்கம், அப்படி இல்லைன்னா கோமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு முள்ளங்கி நன்மை பயக்கும். ஏன்னா இதுல உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஆஸ்துமா நோயாளிகள், சளி பிரச்சனை உள்ளவங்க தவிர்க்கணுங்க. ஆஸ்துமா நோய் அப்படி இல்லைன்னா இருமல், சளி பிரச்சனை உள்ளவங்க முள்ளங்கி எடுத்துக்கொள்வதை தவிர்க்கணும். ஏன்னா குளிர்ச்சி தன்மை கொண்ட காயான இந்த முள்ளங்கி அதிகமா எடுத்துக்கொள்ளும் போது சளி, இருமல் பிரச்சனை மேலும் மோசமாகும். முள்ளங்கிய ஆஸ்துமா நோயாளிகள், மார்பு சளியால பாதிக்கப்பட்டவங்க தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதிக இரும்பு சத்து இருக்கிறவங்க, உடல்ல தேவைக்கு ஏற்ற இரும்பு சத்து உள்ளவங்க முள்ளங்கி உட்கொள்றதை தவிர்க்கலாம். இவங்க முள்ளங்கி அதிகமா உட்கொண்டா உடல்ல அதிகப்படியான இரும்பு சத்து உருவாகும். இதனால வயிற்று வலி, வயிற்று போக்கு, வாந்தி, தலை சுற்றல், சர்க்கரை உறைவு, கல்லீரல் பாதிப்பு, உள் ரத்த போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நீரிழப்பு. முள்ளங்கி ஒரே நேரத்துல அதிகமா சாப்பிட்றதால அடிக்கடி சிறுநீர் வெளியேறும். இதன் காரணமா உடல்ல உள்ள சிறுநீர் வெளியேறுங்க. இதனால நீரிழப்பு பிரச்சனை ஏற்படலாம். ஸோ குறைந்த அளவு முள்ளங்கி மட்டுமே எடுத்துக்கிறது நல்லது. இந்த முள்ளங்கியை சாலட் வடிவில், கூட்டு, சாம்பார், சட்னி, சூப்னு பல விதங்கள்ல சாப்பிட முடியும். வாரத்துல 2 முறை எடுத்துக்கலாம். முள்ளங்கி ஒரு சிறிய காய்கறி மாதிரி தோன்றினாலுமே அதுல இருக்கிற ஆரோக்கிய நன்மைகள் பெரிய மருந்து மாதிரி தாங்க. அது சரியான அளவுல சரியான முறையில எடுத்தா உடலை பலவீனத்திலிருந்து பாதுகாக்கும். ஆனா அளவுக்கு மீறி எடுத்தா தீமையும் தரும். எல்லா உணவுகளும் அளவுல இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். நீங்க இந்த முள்ளங்கியை எந்த விதத்துல எடுத்துப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.